மலேசியாவை சேர்ந்த பத்மினி அம்மா அவர்கள் உடல் நலக்குறைவின்றி ஆஸ்பத்திரியில் இருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டுவதற்காக அவர் உடல் நலம் நலமாக வேண்டும் என்று வேண்டுவதற்காக அவருடைய மகள் இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு அன்னதானம் பண்ணாங்க.
பத்மினி அம்மா கவலைப்படாதீங்க. நீங்கள் பண்ணுற அன்னதானத்தில் மக்கள் சாப்பிட்டுட்டு அவங்க மனசு வாழ்த்தாமல் இருந்தாலும் வயிறு வாழ்த்தும். அந்த வாழ்த்துலேயே உங்களுக்கு எல்லாம் சரியாகி நீங்கள் வீட்டுக்கு திரும்பிடுவீங்க.
பருப்பு, தக்காளி, பூண்டு எல்லாமே அரை வேக்காடு வந்துருச்சு. இப்போ அது கூட வந்து காய்கறி சேர்த்துக்கலாம்.
100 பேருக்கு மதிய உணவு சாப்பாடு அளித்த மலேசியாவை சேர்ந்த பத்மினி அக்கா நலமோடு வர வேண்டும் என்றும் அவர்கள் மகள் இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. My country foods channel அவர்களுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்கள் கிரிக்கெட் அணி வீரர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 60-70 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், காரஞ்சாரமான sambar, urulakilangu வறுவல் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த பத்மினி. அவங்க தான் வந்து உடம்பு முடியாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. அவங்க சீக்கிரமாக வந்து குணமாகி வீட்டுக்கு வரணும்னு அவங்க மகள் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. பத்மினி அம்மா வந்து சீக்கிரமாக வந்து உடல்நிலை சரியாகி நல்ல முறையாக வீட்டுக்கு வரணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
பத்மினி அம்மாவுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பத்மினி அம்மா கவலைப்படாதீங்க. நீங்கள் பண்ணுற அன்னதானத்தில் மக்கள் சாப்பிட்டுட்டு அவங்க மனசு வாழ்த்தாமல் இருந்தாலும் வயிறு வாழ்த்தும். அந்த வாழ்த்துலேயே உங்களுக்கு எல்லாம் சரியாகி நீங்கள் வீட்டுக்கு திரும்பிடுவீங்க. பத்மினி அம்மா வந்து உடல் நலம் சரியாகி வீட்டுக்கு வரணும்னா நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
10 மணியம்மா உங்களுக்கு உடம்பு சௌகரியம் இல்லாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கிறீங்க. இப்போ அன்னதானம் மக்களுக்கு சமைச்சு கொண்ட போட்டு அவங்க சாப்பிட்டுட்டு வாத்துறதே உங்களுக்கு உடம்பு சௌகரியமாகி நீங்கள் வீட்டுக்கு நல்ல விதமாக வந்து சேருவீங்க.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க போய் ஆரம்பிச்சு விடுவோம்.
வாங்க சமையல் வேலை ஆரம்பிச்சிருவோம். உலை நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது, தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை கழுவிட்டு வந்துடலாம். அவனா இந்த பத்மினி அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. அவங்க ஆஸ்பத்திரியிலேருந்து நல்லபடியாக ஆகணும்னு சொல்லி தான் இன்னைக்கு சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பத்மினி அக்கா நல்லபடியாக ஆகணும்னு எல்லாரும் வேண்டிக்கிட்டு காய்கறி மாமான்னு வெட்டுங்க. வேகமாக டக்கு டக்குன்னு பாருங்க. பத்மினி அக்காவுக்கு உடம்பு குணமாகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நல்லா சட்டுன்னு பாருங்க வேகமாக வேலையை.
அறிகிறோம், சட்டு தான் அறிகிறோம்.
பார்த்து தானே எடுத்தேன். அது உலக்கி தண்ணி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்க, கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு நல்லா தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அதில் தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூட நாட்டு வெங்காயம், நாட்டு பூண்டு உரிச்சு வச்சதை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு ரெண்டையும் சேர்த்து வேக வச்சுக்கணும்.
சாம்பாருக்கு பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட கழுவி வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். சோறு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
பருப்பு, தக்காளி, பூண்டு எல்லாமே அரை வேக்காடு வந்துருச்சு. இப்போ அது கூட வந்து காய்கறி சேர்த்துக்கலாம்.
காய்கறி எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம் பருப்பு கூட.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு அது கூட உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய்கறி எல்லாம் நல்லா அரை வேக்காடு வந்துடுச்சு. அது கூட மாங்காய் சேர்த்துக்கலாம்.
காய்கறி எல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை விட்டு லாஸ்ட்டாக வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் ரெடி ஆகிட்டு கடைசியாக வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உருளைக்கிழங்கு வந்து ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
எல்லா தூளும் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா கலந்தவொடனே தான் ஆனந்தி நல்லா இருக்குது கலரு.
நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்காம எண்ணெயில வேகுதுல உருளைக்கிழங்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
காரம் சேரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நாக்கில் சொட்டு உரும்பு இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
சாம்பார் ரெடி பண்ணி இறக்கி வச்சிருக்கோம். லாஸ்ட்டாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
மல்லிகைப்பூ போல் வெள்ளை சோறு ரெடியாக இருக்குது.
கூட காரஞ்சாரமான சூப்பரான சாம்பார் ரெடியா இருக்கு.
சாம்பாருக்கேற்ற காரசாரமான urulakilangu வறுவல் ரெடியாக இருக்குது.
அது கூட பாக்கு தட்டு ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடியா வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, கொண்டு வந்துடுவோம்.
தம்பி, நீங்க சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த பத்மினி. அவங்க வந்து உடல்நிலை சரியில்லாம ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்க. அவங்க வந்து உடல்நிலை சரியாகணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. அவங்க மகள் தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுத்துடலாம். பிள்ளைங்க எல்லாம் பசியோட இருக்கிறாங்க. அதனால இப்ப அவங்களுக்கே சாப்பாடு கொடுத்துடலாம்.
மலேசியாவை சேர்ந்த பத்மினி அம்மா அவர்கள் உடல்நிலை குறைவால் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. அவங்க நலமோடு திரும்பி வர வேண்டும் என்று அவங்க மகள் இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்க பத்மினி அம்மா நலமோடு வர வேண்டும் என்று எல்லாரும் அவங்கள மனசார வாழ்த்த வேண்டும். மலேசியாவை சேர்ந்த பத்மினி அம்மா அவர்கள் உடல் நலக்குறைவின்றி ஆஸ்பத்திரியில் இருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டுவதற்காக அவர் உடல் நலம் நலமாக வேண்டும் என்று வேண்டுவதற்காக அவருடைய மகள் இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு அன்னதானம் பண்ணாங்க. அவங்க நலமோடு வீடு திரும்ப வேண்டும் என்று மனசார வாழ்த்த வேண்டும் என்று உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மலேசியாவை சேர்ந்த பத்மினி அம்மா அவர்கள் உடல்நிலை சுகம் இல்லாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உடல் நலமாக வேண்டும் என்று அவங்களுடைய மகள் இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்க எல்லாரும் அந்த பத்மினி அம்மா நலமோடு திரும்பி ஹாஸ்பிட்டலில் நலமோடு வர வேண்டும் என்று எல்லாரும் வேண்டியங்க. ஆஸ்பத்திரியில் இருக்கிறதுனால அவங்க மகள் வேண்டிக்கிட்டு இன்னைக்கு ஒரு 100 பேருக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் விளையாட்டு அணி வீரர்கள் சார்பாகவும்
பத்மினி அம்மா நான் எந்த குறையும் இல்லாமல் நல்ல முறையாக வரணும்.
உடல் நலம் இருக்க வேண்டும் என்று அவர்கள் மகள் இன்னைக்கு ஒரு வயிறார பாராட்டுகிறோம்.
வயிறார போட்ட சாப்பாடு நல்லா இருக்கணும்.
தட்டு கொடுத்தியா இல்லையாடா? பாக்கு தட்டு யாரு தட்டு இல்லாம
பத்மினி அம்மாவுக்கு உடம்பு நல்லாகி வீட்டுக்கு வர.
இந்தாங்க.
பத்மினி அம்மா அவர்கள் உடல்நலக் குறைவால் ஆஸ்பத்திரியில் இருக்கிறார்கள். அவர்கள் உடல் நலம் பெற்று வீடு வருவதற்கு எங்கள் வாழ்த்துக்களையும் கடவுளுக்கு நன்றியும் தெரிவிக்கிறோம். பத்மினி அம்மா நலமாக வரணும் வீட்டுக்கு. அது எங்களுடைய ஒரு வேண்டுதல்.
தம்பி சாப்பாடு போதுமான தம்பி, அந்த பத்தெல்லாம் வாங்கிங்க.
இன்னைக்கு இந்த ஆவர்த்தவளத்தில் கிரிக்கெட் விளையாடும் வீரர்களுக்கும் பொதுமக்களுக்கும் 100 பேருக்கு மதிய உணவு சாப்பாடு அளித்த மலேசியாவை சேர்ந்த பத்மினி அக்கா நலமோடு வர வேண்டும் என்றும் அவர்கள் மகள் இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கிரிக்கெட் அணி வீரர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவிப்பதோடு அந்த அக்கா நலமோடு வர வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். இந்த சாப்பாடை சிறப்பாக சமையல் செய்து கொண்டாந்து அன்னதானம் வழங்கிய my country foods channel அவர்களுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்கள் கிரிக்கெட் அணி வீரர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
ஆவிடத்தேவன்குளம் சிறுவர்கள் இணைந்து நடத்தும் கிரிக்கெட் தொடர் போட்டிக்கு மதிய உணவு வழங்கிய YouTube channel Kiluvathur YouTube channel my country foods அனைவரும் அவர்களுக்கு நிறுவனம் சார்பாக என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது அன்னதானம் அன்பளிப்பு கொடுத்த பத்மினி குடும்பத்தாருக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 100 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த பத்மினி. அவங்களுக்கு தான் வந்து உடல்நிலை சரியில்லாம இருக்கிறாங்க. அவங்க வந்து சீக்கிரமா உடல்நிலை சரியாகி வீட்டுக்கு நல்ல முறையாக திரும்பி வரணும்னு அவங்க மகள் வந்து வேண்டிக்கிட்டு அன்னதானம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்னைக்கு சிறப்பாக வந்து ஒரு 100 பேருக்கு வந்து அன்னதானம் கொடுத்தாச்சு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பத்மினி அம்மா வந்து உடல்நிலை சரியாகி நல்ல முறையாக வீட்டுக்கு திரும்பி வரணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். பத்மினி அம்மாவுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.